அனைவருக்கும் வணக்கம். கேது திசையினுடைய பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். கேது திசை பொதுவாக கேது கடுமையான தொந்தரவுகளை கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிட ரீதியில் பார்ப்போம். அது எந்த மாதிரியான தொந்தரவுகள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். கேதுவை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகப்படியான மன உளைச்சலை கொடுக்கும். நம்பி ஏமாறுறவங்க தான் அதிகம். கேது திசையில் நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கக்கூடியவர்கள் தான் ரொம்ப அதிகம். அதே மாதிரி இந்த கேது திசையை ஒருத்தர் கடந்து வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய குணம் எப்படியெல்லாம் இருக்கும், சைக்காலஜி படிச்சுட்டுலாம் வரணுன்ற அவசியம் இல்லை. இந்த கேது திசையை கடந்து வந்துட்டாங்கன்னாவே அவங்களுக்கு இந்த சைக்காலஜிக்கலாக ஒரு மனிதனுடைய முகத்தை பார்த்தாவே அவங்கள ஜட்ஜ் பண்ணக்கூடிய அந்த திறமை வந்துடும். இந்த இவங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு. ஸோ அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது கேது தான். ஏன்னா இவங்க தான் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைஞ்சது தானே ரொம்ப அதிகம். யாரையெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்களால அவமானம் மட்டும்தான் அவங்களுக்கு நேரும். இதுதான் கேது திசை. எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது எதுவுமே அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறவே நிறைவேறாது. ஏண்டா எதிர்பார்த்தோங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருக்கும். மன விரக்தி, அதிகப்படியான தற்கொலை எண்ணத்தை கொடுக்கக்கூடியது இந்த கேது திசை. அதே மாதிரி இந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கரெக்டாக அந்த திருமண வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் பொழுது இந்த கேது திசை வந்துடும். ஸோ இவர்கள் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கையே அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதையெல்லாம் கடந்து வந்தீங்க அப்படின்னா தான் நீங்களும் ஒரு மனிதராக இந்த இடத்துல வாழ முடியும். இந்த கேது திசைக்கு அடுத்தது வரக்கூடியது சுக்கிர திசையாக இருக்கும். எப்போவுமே ராகு திசைக்கு அடுத்தது குரு திசையாகவும் கேது திசைக்கு அடுத்தது சுக்கிர திசையாகவும் இருக்கும். ஏன்னா இதில் பட்ட கஷ்டங்கள் அனுபவங்கள் தான் அடுத்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு படிக்கல்லாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய திசை உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதற்கான அடித்தளம் தான் இந்த கேது திசை. ஸோ இந்த கேது திசையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படியெல்லாம் இந்த வழிபாட்டின் மூலமாக கொஞ்சம் அந்த தாக்கத்தை கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னா, முதல்ல விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது ஒரு நல்ல பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ விநாயகர் அகவல் படிக்கிறதுலேருந்து விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறதுலேருந்து எதுவும் தேவையில்லை. ஒரு ரெண்டு அருகம்புல் வச்சு வழிபாட்டு வந்தாலே போதும். அவர் பெருசாக மாலையெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டார். ஏன்னா விநாயகருக்கு மட்டும்தான் எதுனாலும் எருக்கம்பூலேருந்து அருகம்புல்லேருந்து எல்லாமே மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடியது.
அந்த இடத்துல உங்களுக்கு செலவு, அதிகப்படியான செலவு பரிகாரங்கள்லாம் கூட எதுவும் கிடையாது. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தடை ஏற்படும் பொழுதும் அந்த விநாயகரை ஃபஸ்ட்டு வழிபாடு, கேது திசை நடந்தாலும் நடக்கலைனாலும் நீங்கள் அந்த விநாயகர் வழிபாடு செய்யும் பொழுது ஒரு அந்த காரிய தடை விலகி காரிய வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த விநாயகர் வழிபாடு ஒரு நல்ல முன்னேற்றத்தை எப்பொழுதுமே கொடுக்கும். ஸோ நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுடைய தோஷங்கள் விலகுவதற்கு, நவகிரகத்தால் எல்லா தோஷங்கள், நிறைய தோஷங்கள் இருக்கும். நம்ம நிறைய இந்த தோஷங்கள் அப்படிங்கிறதுல நிறைய தோஷங்கள் இருக்கும். நம்ம அதெல்லாம் விரிவாக பார்க்கலனாலும் இந்த நவகிரகத்தினுடைய தோஷங்கள் விலகுவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கோவில், ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிபாடு அப்படின்னா நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் அங்கே இருக்கக்கூடிய அந்த விநாயகர், இந்த வன்னி மரத்தடியே இருக்கக்கூடிய விநாயகர். ஸோ அந்த விநாயகர் பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா 9 ஸ்தல விருட்சங்கள் இருக்கும். அந்த ஸ்தல விருட்சங்களை அந்த விநாயகரோடு சேர்த்து நீங்கள் அதனை 9 முறை சுற்றி வந்து அனைத்து ஸ்தல விருட்சங்களையும் நீங்கள் தொட்டு கும்பிட்டு 9 முறை வலம் வந்து அந்த விநாயகரை வழிபட்டு வரும் பொழுது நவகிரக தோஷங்களும் முழுமையாக விலகும். எந்த தோஷமாக, ராகு கேது தோஷமாகட்டும், செவ்வாய் தோஷமாகட்டும், எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, இல்லை திசாபுத்தியால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களாகட்டும், இந்த நவ கிரகத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து பாதிப்புகளும் நீங்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா இந்த 9 ஸ்தல விருட்சங்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய அந்த வழிபாடு. ஸோ இதை நீங்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் நீங்கள் போய் வழிபடும் பொழுது மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை கொடுக்கும். நீங்கள் பிறந்த நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த பிறந்த நட்சத்திர நாளில் நீங்கள் போய் வழிபடும் பொழுது மிகச்சிறந்த ஒரு நற்பலன்களை கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடியவங்க அடிக்கடி நீங்கள் போயிட்டு வரலாம், தவறுன்னு இல்லை. தூரமாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் அங்கே போய் வழிபட்டு வரும் பொழுது இந்த நவகிரகத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் ஓரளவுக்கு நீங்கி நல்ல ஒரு நற்பலன்களை பெறலாம். ஸோ இந்த பரிகார முறை நிறைய பேர் இதை செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த செஞ்சு நிறைய பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனுடைய அந்த பரிகார சூட்சமம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் நம்ம இந்த இன்னைக்கு பார்த்துருக்கோம். நன்றி.